ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா சின்னமானூர் யூனியனில் சொல்லக்கூடிய கிராமத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க இது ஒரு தென்னந்தோப்பு நூற்றி எழுபது ஏக்கர் கொண்ட ஒரு தென்னைத்தோப்பு கூடவே நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு மாட்டு பண்ணை ஒரு ஆட்டுப்பண்ணை இவ்வளவு அடங்கியது தான் இந்த இடம் மொத்தம் நூற்றி எழுபது ஏக்கர் இது மொத்தம் மூணே மூணு கையெழுத்து தான் அவங்க அண்ணன் தம்பி வேற யாரும் கிடையாது மூணே மூணு கையெழுத்து இதில் தொண்ணூற்றி ஒன்பது ஏக்கர் வந்து ஒரு கம்பெனி பேரில் அவங்க ஒரு கம்பெனி டீடு போட்டு அதுக்கு பேரில் வச்சுருக்காங்க மீதி மொத்தத்துலேயும் மூணு கையெழுத்து பதினாறு கோடி வந்து நேஷனாலிட்டி பேங்கில் இது லோனில் இருக்குது அமௌண்ட் வந்து நீங்கள் இதை வாங்கிறவங்க செட்டில்மெண்ட் அவங்க எப்படி கேட்குறாங்களோ அதை பொறுத்தது அமௌண்ட்டு செட்டில்மெண்ட் காரியங்கள் இதனுடைய வேலி நாலு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆறு கிலோமீட்டர் சுற்றளவில் இந்த ஏரியா இருக்குது மொத்தம் ஆறு கிலோமீட்டர் சுற்றளவு கம்ப்ளீட்டாக வேலி போட்டிருக்காங்க சுமார் ரோடு ஃப்ரண்டேஜ் பஸ் ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து ரெண்டாயிரம் அடிக்கு மேல் பஸ் ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது இளம் தென்னை தான் இந்த தென்னைகள் வைத்து பத்து டு பதினோரு வருடங்கள் ஆகுது அப்புறம் இந்த தோப்பினுடைய பேக் சைடு வந்து ரெண்டரை கிலோமீட்டர் கட்ரோடில் வந்து ரோடு முக ஃப்ரண்டேஜ் இருக்குது ஆக ஃப்ரண்ட் வந்து ரெண்டாயிரம் அடிக்கு மேல் பேக் வந்து ரெண்டரை கிலோமீட்டர் இருக்குது ரெண்டு ஜென்ரேட்டர் வந்து உள்ள வச்சுருக்காங்க கம்ப்ளீட்டாக உங்களுக்கு தென்னை தான் தென்னை தவிர இதில் வேதை எதுவுமே கிடையாது மொத்த தென்னை மரங்களை பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி நானூறு தென்னை மரங்கள் இருக்கிறது இதில் வந்து செவ்வழநீர் மரங்கள் வந்து ஆயிரத்தி நானூறும் பச்சை கிழநீர் மரங்கள் வந்து ஒன்பதாயிரத்தி இரநூறு ஆக மொத்தம் பத்தாயிரத்தி அறநூறு மரங்கள் இதை நீங்கள் தேங்காயாகவும் வெட்டலாம் இளநீருக்காகவும் பயன்படுத்தலாம் ஆனால் இந்த செவ்வ செவ்வ செவ்வளநீர் மட்டும் உங்களுக்கு எப்பவுமே இளநீருக்கு மட்டும்தான் பயன்படுத்த முடியும் மீதியான மரங்கள் நீங்கள் தேங்காய்க்கு வேணால் தேங்காய்க்கு பயன்படுத்தாங்க ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா எங்களுக்கு இளநீர் கொடுக்கிறது தான் லாபம் ஏன்னா மாதம் ஒரு முறை ஒரு கொலை வந்து எடுக்கிறாங்க கம்ப்ளீட் விவசாயத்துக்கு ஏற்ற செம்மண் நல்ல மண் இதுல ஒரு நூற்றி ஐம்பது ஐம்பத்தஞ்சு ஏக்கர் கம்ப்ளீட்டா தென்ன ஒவ்வொரு மரத்துலையும் காய்களை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பாருங்க ஒரு வெட்டுக்கு குறையாத இவங்களுக்கு வந்து இருபத்தஞ்சி முப்பது காய் இது நான் அதாவது ஒரு மரத்தில் வந்து நல்லா இருக்க காயிருக்கூடிய மரங்களை பார்த்து வீடியோ எடுத்தேன் அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடாது நான் கம்ப்ளீட்டா கட் பண்ணாமல் அந்த வீடியோ இருக்கேன்னு பாருங்க இது போக நீங்க நான் தவறாக சொன்னா கூட நீங்க வந்து நேரில் வந்து பார்க்கும்போது இந்த இது பார்த்துடலாம் நல்ல பராமரிப்புல ஒரு மரம் கூட நாம எந்த ஒரு குற்றவுமே சொல்ல முடியாத அளவுக்கு தென்னை மரத்தை அந்த அளவு பாதுகாத்துருக்காங்க ஒவ்வொரு மரங்களும் ஒவ்வொரு குறையிலையும் பார்த்தீங்கன்னா இருபது முதல் முப்பது முப்பத்தஞ்சு நாற்பதுக்கு மேற்பட்ட காய் வரைக்கும் இருக்கிறது நாங்கள் எண்ணி இருக்கோம் ஆனா அவங்க எங்களுக்கு கணக்கு தரது பார்த்தீங்கன்னா வெறும் இருபது காய் வீதம் தான் தராங்க அதாவது இதனுடைய இன்கம் என்ன அப்படின்னு கேட்டபோது சார் எவ்வளவு இருக்கிறது சராசரி ஒரு இருபது காய் சராசரி இருபது காய் தான் அவங்க வந்து கணக்கிலே கொண்டு வர்றாங்க ஸோ மீதி இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது ஐம்பத்தஞ்சு ஏக்கர் வந்து தென்னை வச்சிருக்காங்க அதாவது பத்தாயிரத்தி அறநூறு தென் மீதி பத்து சென்ட் இடத்துல பார்த்தீங்கன்னா கெஸ்ட் ஹவுஸ் கட்டியிருக்காங்க பத்து சென்ட்ரெண்ட் இடத்துல மிகப்பெரிய கெஸ்ட் ஹவுஸ் அது கேரளா மாடலில் வந்து நல்லபடியாக போட்டிருக்காங்க ஆறாயிரம் ஸ்கொயர் ஃபீட் அந்த கெஸ்ட் ஹவுஸுடையது கெஸ்ட் ஹவுஸை சுற்றி நாலு பக்கமும் வந்து சிட் அவுட் போல் வந்து ஒரு வாக்கிங் ஹவுஸ் டாப்பில் வந்து அந்த கேரளா மாடலில் போட்டுருக்காங்க நான் உங்களுக்கு காணிக்கிறேன் இப்போ அந்த இடத்துல இருந்து தான் நான் உங்களுக்கு நாலு நாலு பக்கமுமாக இருந்து அந்த வியூவை வந்து உங்களுக்கு நான் காணிச்சுட்டு இருக்கிறேன் சரிங்க அப்புறம் இதில் வந்து உங்களுக்கு ஒரு பத்து ஏக்கர் கால்நடைகளுக்கு தீவன பயிர் போட்டுட்டாங்க அந்த பயிர் மட்டும்தான் இதுக்கு போயிட்டு இருக்கு நாற்பது வெள்ளாடுகள் ஆடுகள் ஒரு நல்ல நாட்டு மாடுகள் பல ரகங்கள் இருக்குது பல ரகங்கள்ல இருக்கு நாங்களுக்கு அந்த மாடுகளை காணிக்கலாம் பேர் சொல்ல விரும்பல நீங்க நேரில் பார்க்கலாம் தென்னைகள்லாம் இளம் வயது பத்து வருட காலத்தில் உள்ளதுதான் ஆட்டு கொட்டகைகள் வந்து நாலு இருக்குதுங்க ஆட்டு கொட்டகை அது இப்போ அது போலவே நாட்டு மாடு கொட்டைகள் வந்து நிறைய இருக்குது நான் உங்களுக்கு எல்லாமே காணிக்கிறேன் வேலையாட்கள் இருக்க ஒவ்வொரு ஃபேமிலி இருக்க தகுந்தபடி இருபத்தி நாலு குடும்பங்களுக்கு நீங்கள் நான் பார்க்குற இதுதான் வந்து வேலையாட்கள் இருக்கக்கூடிய செட்டு இதில் நாலு வந்து மேனேஜர் மார்களுக்கு கட்டி இருக்குது அவங்களுடைய ஆஃபீஸு அவங்களோட அவங்களுடைய இருப்பிடத்துக்கு தகுந்தபடி இந்த ரோடு உள்ள போட்டுவாங்க கட்டுவாடுகள் இப்படி வந்து கற்றோடு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு கற்பாதை அதாவது பத்து மரங்களுக்கு இடையில ஒரு கற்பாதை வண்டி போய் பத்து மரங்களுக்கு கேப்பில் ஒரு வண்டி போய் வரும்படியாக ஒரு கேப்பை வந்து போட்டிருக்காங்க மற்றபடி பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் டிராக்டர் இருக்குதுங்க ரெண்டு டிராக்டர் கொடுக்காங்க ரெண்டு ட்ரைலர் கொடுக்காங்க இதில் வந்து அந்த அந்த தொட்டியும் வரும் டேங்கர் டேங்கர்னு போது இந்த மாடு ஆடோட இந்த சாணம் எல்லாமே அவங்க வந்து மிக்ஸ் பண்ணி கம்ப்ளீட்டாக வந்து இதை இது அந்த மிக்சிங்கை வந்து டேங்கில் இது பண்ணி அதை வந்து என்ன செய்யணும்னா அவங்க கம்ப்ளீட்டாக அதாவது மற்ற உரங்கள் போடுறீங்களான்னு கேட்டால் அதுவும் மிக்ஸ் பண்ணி போடுறாங்க ஆனால் இதனுடைய கம்ப்ளீட் வேஸ்டேஜ் வந்து உள்ளுக்க டேங்கரில் கலக்கி டேங்கர் மூலம் வந்து ஒவ்வொரு மரங்களுடைய மூட்டிலையும் வந்து இவங்க அதை வந்து விடுறாங்க இந்த மாட்டோட வேஸ்ட்டுகளை அது போக உங்களுக்கு வந்து வெள்ளாடு வெள்ளாடுகள் வந்து நாட்டு பசுமாடோட எண்ணிக்கையில உங்களுக்கு சொல்லிட்டேன் இந்த மாட்டு கொட்டகை வந்து நூத்தி இருபது அடி நிலத்துல போட்டிருக்காங்க நூத்தி இருபத்தி அடி நிலத்துல நாலு கொட்டகை அமைச்சிருக்காங்க ஆட்டு கொட்டகையும் இருந்தாலும் மாட்டு கொட்டகையும் நாலு இருக்குது ட்ரைலர் இருக்குது டிராக்டர் இருக்குது மட்டைகளை வந்து பொடியாக்கி உரமாக்கூடிய மிஷின் இருக்குது போர் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு தண்ணியுடைய இது தண்ணியை பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை தேனி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் தாராளம் தண்ணி கிடைக்கக்கூடிய மாவட்டம் மேற்கு மலைய தொடர் அடிவாரம் நல்ல செம் உள்ள இடம் பெரியாறு ஆறு பெரியாறு சொல்ற ஆறு எது அந்த ஆறு வந்து இதனுடைய பக்கத்தில் இருக்கிறதுனால அதுல ஒரு கால்வாய் அதுக்கு பேரு ராஜ ராஜ வாய்க்கால் சொல்லுவாங்க அந்த வாய்க்கால் பக்கத்துல வந்துட்டு இருக்கனால இவங்க ஸ்பெஷலா சில சில காரியங்கள் பண்ணியிருக்காங்க அதாவது கிணறு அமைச்சிருக்காங்க அந்த கிணத்துலேருந்து இவங்களுக்கு இங்கே தண்ணி வரது எந்த ஒரு கோடையிலும் தண்ணி கிடைக்கும்படியாக உள்ள அரேஞ்ச்மெண்ட் நீங்கள் நேரில் வரும்போது உங்களுக்கு அதெல்லாம் வந்து காணிக்கலாம் நாலு பைப்பு நாலு சாரி நாலு இஞ்சி பைப்பில் ஒன்றும் அஞ்சு இஞ்சி பைப்பில் ரெண்டும் இந்த ஆற்று படுகையிலேருந்து இவங்க எடுக்கிறாங்க தொட்டியில் ஃபில் பண்ணி அங்கேருந்து அடிக்கிறாங்க ஆனால் இவங்களுக்கு க உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஏழு போர் இருக்குது இதெல்லாம் வந்து இவங்க ரன் பண்ணுறதே இல்லையா இந்த ஏழு போர்லாம் ஏன்னா நீர் தேக்கி வைக்க குளங்கள் இருக்குது அந்த ஆற்று பக்கத்தில் வந்து ரெண்டு கிணறு இவங்களுக்குனே இருக்குது இவங்களுக்குனே ரெண்டு கிணறு இருக்குது அது வந்து இவங்களுடைய பட்டா லேன் இல்லை அது போக இருந்தும் அந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அது ப்ராப்ளம் இல்லை இப்படியாக ஒரு நாலஞ்சு பைப்பு ரெண்டு அஞ்சு பைப்பில் வந்து இந்த குளங்கள் இருக்குது பாருங்கள் அதாவது எட்டு குளம் உள்ள அமைச்சிருக்காங்க எல்லாம் அந்த எட்டு குளம் ஃபுல்லாக்கி அங்கிருந்து மற்ற இடங்களுக்கு வந்து அப்படியே சப்ளை ஆகுது கங்கிரீட்டா தோப்பு முழுவதும் சொட்டு நீர் போட்டிருக்காங்க மற்ற நான்கு போர் வந்து ஏழு இருக்குது குளம் எட்டு இருக்குது அப்புறம் வந்து நூற்றி இருபது அடி ஆன உள்ள ஒரு கிணறு மிக அதிக ஆன உள்ள கிணறு அப்படி இருக்குது தோட்டம் முழுவதும் உங்களுக்கு முப்பது அடி பாதை பத்து மரத்துக்கிடையே ஒரு பாதை கலைப்பாதை அப்படி கிடைப்பாதையே இருபத்தி நாலு இருக்குதான் எல்லா மனைகளுக்கும் ஒரிலையும் சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்காங்க இலவச மின்சாரங்களை பார்த்தீங்கன்னா இரநூறு ஹெச்பி என்று எடுத்திருக்காங்க இரநூறு ஹெச்பி இருக்குது அதாவது இருபது ஃப்ரீ சர்வீஸ் சில இடத்துல வந்து ஃபிஃப்டீன் ஹெச்பி சில இடங்களில் டுவெண்ட்டி ஹெச்பி இந்த மாதிரி அமைச்சிருக்காங்க வீட்டு கரண்ட்டு வந்து தனியாக பேபிள் அது வந்து ஒரு ஆறு சர்வீஸ் தனியாக இருக்குது நல்ல கல் நாலு பக்கம் ஊனி இரும்பு விலை போட்டு நல்ல முள்வெளி போட்டிருக்காங்க அதாவது இவங்களுடைய ஒரு கால்குலேஷன் பாருங்கள் ஒரு மரத்துக்கு அவங்களுடைய கால்குலேஷன் ஒரு மாதம் அதாவது மாதத்துக்கு ஒரு முறை இளநீர் கொடுக்குதான்ட்டு அவங்க தலைப்பு சொல்கிறாங்க மாதத்துக்கு ஒரு முறை ஒரு குறை அது ஆக்சுவலி உண்மைதான் ஏன்னா இளநீர் பொறுத்த வரைக்கும் ஒரு தென்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதத்துக்கு ஒரு குறை வந்து ரெண்டு மாதத்துக்கு மட்டுவாங்க சிலவங்க நாற்பத்தஞ்சி நாளைக்கு ஒரு முறை விட்டுவாங்க இது தாங்க அந்த பத்து ஏக்கரில் போட்டிருக்கிற அந்த இது தீவனம் இது போக பேலன்ஸ் ஒரு பத்து ஏக்கர் ஆறு ஏழு ஏக்கர் இருக்கிறேங்க இதில் கம்ப்ளீட்டாக செவ்வாழை வச்சு நல்லா செழிப்ப நிற்குது கம்ப்ளீட் செவ்வாலை தான் வேறு ஓலை ஒன்றும் கிடையாது அப்போ இவங்களுடைய ஒரு கால்குலேஷன் பாருங்கள் மொத்தம் வந்து பத்தாயிரத்தி அறநூறு மரத்துக்கு ஒரு மரத்துக்கு வெறும் ஆவரேஜ் இருபது காய் தான் போடுறாங்க இருபது காய் இளநீர் வச்சு போட்டாங்க அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா சில நேரங்களில் இருபது ரூபாய்க்கும் போகும் முப்பது ரூபா வரைக்கும் வந்து போகும் ஒரு காய் ஆனால் இவங்க மரத்தோட இளைஞர் காயும் இருபது தான் போடுறாங்க வெளியும் வெறும் இருபது ரூபா வச்சு தான் கேல்குலேஷன் நாம் சொல்கிறது நான் வந்து உங்களுக்கு மூணு கால்குலேஷனில் போடுவேன் ஆனால் வெறும் இருபது இது கம்ப்ளீட்டாக வெளிநாடு இருபது ரூபா வச்சு பார்த்தா உங்களுக்கு மாதம் நாற்பத்தி ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா வருது இருபத்தி மூணு லட்சம் ரூபா இருபத்தி மூணு ரூபா வச்சு பார்த்தா ஒரு காய்க்கு நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபா நாலு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் ரூபா உங்களுக்கு வருது அதுபோல் இருபத்தஞ்சு ரூபா வச்சு பார்த்தா ஐம்பத்தி மூணு லட்ச ரூபா வருது இப்படி வருட வருமானம் பார்க்கும்போது உங்களுக்கு இருபது ரூபா வச்சு பார்த்தா அஞ்சு கோடியே எட்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா இருபத்தி மூணு வச்சு பார்த்தா அஞ்சு கோடியே எண்பத்தஞ்சு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் ரூபா இருபத்தி ஐந்து வச்சு பார்த்தா ஆறு கோடியே முப்பத்தாறு லட்ச லட்ச ரூபா வருது இதுதாங்க இந்த இடத்தோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நான் உங்களுக்கு தந்திருக்கிறேன் நான் வந்து என்னென்னா அதாவது தென்னை வந்து இதை பார்த்துட்டு அவங்க ஏதாவது இருக்கான்னு கேட்டால் என்னால் சொல்ல முடியல இது போக உங்களுக்கு வந்து இந்த கெஸ்ட் அந்த இது வேலையாட்களை எடுத்து கொண்டு வர்றதுக்கு வந்து தனி பேன்ட் இருக்குது இது எல்லாமே உங்களுக்கு அடக்கம் வந்துடும் அந்த மாதிரி அது அந்த மாதிரி பல கோடி ரூபாய் இருக்குங்க இந்த பில்டிங் கட்டிடங்கள் ஆட்டு ஆட்டுப்பண்ணை இது நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த வருமானம் பண்ணையோ ஆட்டு பண்ணையிலோ உள்ள வருமானத்தை தவறு தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் தென்னை மட்டும்தான் சொல்லியிருக்கேன் வான வருமானமோ எதையுமே நான் வந்து மென்ஷன் பண்ணலை அதாவது இந்த அளவுக்கு நான் உங்களுக்கு வந்து கிளியரா சொல்ல காரணம் அவங்க ஒரு மரத்துக்கு வர கா போடுறாங்க ஆனால் மரத்தில் நிறைய காயிருக்கு வர கா அது போல வெலை பார்த்தீங்கன்னா வந்து இன்னைக்கு வந்து இருபத்தி மூணு இருபத்தஞ்சி அப்படி கோடை கொஞ்சம் அதிகமாகும் மழை நிலத்தையும் கொஞ்சம் குறையும் ஆனால் அவங்க வெறும் இருபது ரூபா தான் போடுறாங்க விரும் இருபது இருபது ரூபா வச்சு போடு அப்படி ரொம்ப சீப் ரேட் டெட் சீப்பில் போட்டால் கூட உங்களுக்கு இருபது ரூபா வச்சு போட்டால் கூட ம மாதம் வந்து நாலு நாற்பத்தி ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா வரும் அதிகபட்சம் இருபத்தஞ்சு போடுறாங்க ஐம்பத்தி மூணு லட்சம் ரூபாய் வருது ஸோ இது நல்ல ஒரு வருமானம் உள்ள ஒரு இடம் உங்களுக்கு விலையும் உங்களுக்கு ரொம்ப சீப்பாக தான் கொடுக்குறாங்க இதில் வந்து விலை அட்ஜஸ்ட்மெண்ட்டு கண்டிப்பாக உங்களுக்காக நின்று நாங்கள் செய்து தரோம் வச்சிருக்கவங்களும் ரொம்ப நல்ல ஆண்டு தான் ஏன்னா அவங்க வந்து இந்த அளவு காரணம் இன்னைக்கு உள்ள தென்ன ரேட்டுக்கு இந்த விலையில் வந்து அவங்க தானது வந்து ரொம்ப பெரிய விஷயம் ஏன்னா இன்னைக்கு நாங்கள் பார்க்குறோம்னா தேனி மாவட்டம்னா சென்றுக்கு ஐம்பதாயிரம் முதல் அறுபதாயிரம் வரைக்கும் இருக்குது ஸோ இவங்க கேட்குற ஒரே வேலை ஒரு சென்றுக்கு நாற்பத்தி மூவாயிரம் மட்டும்தான் இதுலேயும் கூட உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்டு பண்ணுவாங்க இது தேனியிலேருந்து பார்க்கும்போது இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் இருக்குங்க போடியிலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் இருக்குது இந்த செவ்வண்ணி வந்து உங்களுக்கு ஆறு வருஷம் கூட இன்னும் ஆகவில்லை ஒரு அஞ்சு அஞ்சரை வருஷம் தான்ச்சு மற்றள்ள தென்னைகள் எல்லாமே பதினோரு வருஷம் ஆயிட்டு சரிங்க அதனால் இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு எல்லா மிஷினும் அதாவது புல்லு கட் புல்லு கட் பண்ணது மட்டைகளை அடித்து தூளாக்கி உரமாக போடக்கூடியதுக்கு இந்த மாட்டோட வேஸ்டெல்லாம் கொண்டு பம்பிங் பண்ணி அடிக்கிட்டு கொடுக்கறதுக்கு டேங்கரு எல்லாம் ஸ்டாப் எடுக்கிறதுக்கு வண்டிகள் எல்லாம் இருக்குது குறைஞ்சது இவங்களுடைய கணக்கு பிரகாரம் பார்க்கும்போது குறையாமல் ஒரு மாசத்துக்கு ஒரு நாற்பத்தி மூணு லட்சத்துல இருந்து ஐம்பது லட்சம் வரைக்கும் ஆ ஆடும் மாட்டு பண்ணைகள தவிர ஒல்லி தென்னை மட்டும்தான வருமானம்னு சொல்கிறேன் இந்த வாழை எதுவுமே கிடையாது தென்னை மட்டும் உள்ள வருமானம் இந்த அளவு இருக்குது அதாவது வருஷம் வருஷம் பார்க்கும்போது உங்களுக்கு அஞ்சு கோடியிலிருந்து ஆற கோடி வரைக்கும் காட்டுது இது ஒரு தேங்காய்க்கு கால் சிலர் வந்து விளம்பரத்துக்காக வந்து அதிக காய் எண்ணிக்கை கூட்டலாம் நான் அவங்க வந்து இருபது எண்ணிக்கை தான் தராங்க இருபது சரி பாதி மரம் இல்லை எழுபது பெர்சன்ட் மரம் வந்து நல்லாயிருக்கும் முப்பது பெர்சன்ட் மோசமாக இருக்குன்னு சொல்லலாம் இல்லை கம்ப்ளீட்டாக எல்லா மரமே இது நல்லா நல்லாயிருக்கு அது நல்லாமல் இவ்வளோ கேரண்டியாகட்டு நான் உங்களுக்கு வந்து இது பண்ணுறேன் ஏன்னாலும் ஃபஸ்ட்டு போகும்போது எனக்கு இந்த அளவு இன்கம் இருக்க நம்பிக்கை இல்லை தான் போனேன் அங்கே போகும் போன பிறகு அவங்களுடைய பராமரிப்பு நல்லா இருக்குது ஸோ கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் நல்ல முறையில் நீங்கள் வாங்குகிறவங்களுக்கு நல்ல லாபம் இருக்குது எந்த ஒரு நஷ்டமும் வராது கண்டிப்பாக வாங்குறவங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும் தண்ணி தேனி மாவட்டம் கேட்க வேண்டாம் உங்களுக்கு கேரளா பார்ட்ரு மேற்கு மலைத்துறை அடி வரணும் எப்பவும் அங்கே வந்து கேரளா போர்டர் நல்ல குளிர்ச்சியாக தான் இருக்கும் எட்டு குளம் இருக்கிறதால உங்களுக்கு தண்ணி பற்றாரு கிடையாது இந்த க்ரீன் கலர் நிற்று எதில் முடியுதோ அதுதான் அந்த ஃப்ரண்டேஜ் முடியுது சுமார் ரெண்டாயிரம் அடிக்கு ரெண்டாயிரம் அடிக்கு மேல் இருக்கும் ரெண்டாயிரம் அடிக்கு மேற்பட்ட இடம் ஆனால் பேக் அப்படி ரெண்டரை கிலோமீட்டர் ரோடு ஆனால் அது வந்து உங்களுக்கு வந்து கட்டிங் ரோடு இது வந்து தார் பஸ் ரோடு ஸோ உங்களுக்கு தேவையானால் நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம்